ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இட்லி தான். இது வந்து கம்பு சோளம் வச்சு ஒரு ஹெல்த்தியான இட்லி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட. ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கம்பு வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப்பு சோளம், ஒரு கப் வந்து அரிசி வந்து எடுத்துக்கலாம். எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம், ரேஷன் அரிசி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ 3/4 கப்பு உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸ்டார்ச் இருக்கும், அதை ரிமூவ் ஆகணும்னா நல்லா திருகி விட்டு நல்லா வாஷ் பண்ணணும். அப்போ தான் அந்த கம்பு சோளத்தில் உள்ள ஸ்டார்ச்செலாம் ரிமூவ் ஆகும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிடலாம். நம்ம நார்மலாக இட்லி தோசைக்கெலாம் எப்படி ஊற வைப்போம் அதே போல் தான் 8 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை 8 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா 8 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இட்லிக்கெலாம் அரைப்போம் இல்லையா, அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இது வந்து ஆரம்பத்திலே தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்கன்னா தான் கம்பு சோளெல்லாம் நல்லா அரைச்சி நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா நைஸாக அரைச்சிருக்கிறோம். இப்போது அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு அப்ப சோடா வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது வந்து இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்போ தான் அங்கங்கே திட்டு திட்டாக இல்லாமல் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு பார்த்திங்கன்னா இட்லி மாவு மாதிரியே கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
பார்த்திங்கன்னா மாவு இந்த அளவுக்கு இருக்கணும், கெட்டியாக, ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை 8 மணி நேரம் விட்டுட்டு 8 மணி நேரத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா புளிச்சு, கொஞ்சம் புளிச்சு நல்லா பபிள் நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக இருக்கும். அதை வந்து நல்லா கலந்து விடாமல் லேசாக கலந்து விட்டுட்டு அந்த ஏர் பபுள்லாம் இருக்குது இல்லையா, அதோடு சேர்த்து அந்த பபுளை அப்படியே ஊற்றினோம்னா தான் நமக்கு இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். லேசாக நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இட்லி ஊற்றிடலாம். அந்த பபுள்ஸோடு ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நமக்கு இட்லியும் நல்லா பபுள்ஸோடு இருக்கும், அதே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா தண்ணி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க காய வச்சாச்சு. தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்கணும். ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ 20 நிமிஷம் வேக வச்சதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இட்லி வந்து நல்லா வெந்துடுச்சு. ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்திங்கனாவே தெரியும், ஒட்டாமல் வரும். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இட்லி அதே நேரத்தில் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இதை வந்து நம்ம நார்மல் இட்லி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இட்லி எடுத்தோம்னா பெருசாக டிஃப்ரெண்ட்டும் இருக்காது, ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு எல்லா கம்பு சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள், நார்ச்சத்து, எல்லா சத்து வந்து நிறையாவும் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு இட்லி வந்து சாஃப்டாக இருக்குன்னு. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த இட்லி வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இதுக்கு தக்காளி குருமாவும் தேங்காய் சட்னியும் வச்சு தான் சாப்பிட போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.